ஸ்டைலிஷான டிஷர்ட் நீங்க எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? ஓ, hair band, fur jacket, this also fur கூட இல்லம்மா, இப்படி இருக்குமா?
இப்படி
ரொம்ப சூப்பரான ஒரு ட்ரெஸ், சிக்கன்காரி ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னோட ஸ்டைலிஷான ட்ரெஸ் போ. செருப்புல கொலுசு போட்டு பாத்திருக்கீங்களா?
ஜல் ஜல்
நல்லா இல்ல, கேவலமா இருக்கு.
இல்ல.
கொஞ்சம் தயவு செஞ்சு இப்படிலாம் போஸ்ட் கொடுக்காத.
கமல் கமல்
ஹாய் கிர்கிஸ் ஃபேமிலி, நம்ம Coimbatore ல சூப்பரா மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஐயோ, மழை சாரல் அப்படியே மழை படுது. சோ இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மும்பைல இருந்து நாங்க என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தோம், Mumbai vlogs. ஹா he who.
ஏ பைத்தியம்.
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நாங்க மும்பை போயிட்டு வந்தோம்ல,
அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நாங்க வந்து ஒரு பெரிய மும்பை vlog போட்டிருந்தோம், அது எல்லாருமே பார்த்திருப்பீங்க.
மும்பை சீரிஸ் சீரிஸ்.
பார்க்காதவங்கலாம் எஸ் மும்பை சீரீஸ் பார்க்காதவங்களாம் போய் பார்த்துருங்க. ஸோ இப்போ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா,
நாங்க மும்பைல என்னென்ன ஷாப்பிங் பண்ணோம் அதெல்லாம் உங்களுக்கு காட்ட போறோம்.
அதுல ஃபர்ஸ்ட் என்னோட அழகான பியூட்டிஃபுல்லான Dress தான் பார்க்க போறோம்.
ஆமா, எப்படி சிருஷ்டி?
அழகான பியூட்டிஃபுல்லான ட்ரெஸ்.
அழகான பியூட்டிஃபுல்லான ட்ரெஸ்
இது வந்து மேல போடுற டாப்
மேல போடுறது, அப்ப கீழே என்னத்த போடுவேன்? இங்க பாருங்க, இது எவ்வளவு ஜிகு ஜிகுன்னு அழகா ராத்
எச்பே. இது என்னோட அழகான ஷால் பாருங்க.
அழகான ஷால. ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். இதெல்லாம் ஷாலுன்னு சொன்னா யாரு? ஒரு நிமிஷம் இல்ல, இந்த இங்க இது இப்படி இருக்கு, இது இப்படி இருக்கு, என்ன ஷால் இது?
ஷால் எப்படி இருக்கும்? இப்படிதான் இருக்கும்.
ஷால் இப்படி இருக்காது.
உனக்கு ஸ்டைல் தெரியுமா பப்குட்டி? உனக்கு ஸ்டைலே தெரியாது.
ஆஹ் இவ்வளவு
ஒரு ஒரு நார்மலான ஒரு ட்ரெஸ் வச்சுட்டு என்னோட ட்ரெஸ் என்னோட ட்ரெஸ்ன்னு ஆடக்கூடாது.
எப்பா இப்ப நான் என்ன, ஏ
ஸ்டைலா இருக்கணும் கொஞ்சம். நான் வந்து நிறைய ட்ரெஸ் வாங்கியிருக்கேன் இந்த டைம். ஏன்னா நான் வந்து அடுத்த, அதாவது வர வருஷம் அடுத்த மாசம் வந்து நான் வந்து காலேஜ் போக போறேன்.
அது
டுவெல்த் முடிஞ்சது, ஸ்கூல் முடிஞ்சது, பப்பு கொடிக்கு ட்ரெஸ்ஸே கிடைக்கல.
இந்த அக்கா இந்த தடவை நிறைய ட்ரெஸ் வாங்கினாங்க.
டிங்கு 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 டிங்கு. நான் என் ட்ரெஸ் காட்ட போறேன். இந்த ட்ரெஸ் இதை நான் வந்து காலேஜ்க்காக வாங்கல, இது வந்து நான் ஏதாவது ஃபெஸ்டிவல் வந்துச்சுன்னா அதுக்காக போடுறதுக்காக வாங்கியிருக்கேன். எனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இது ஒரு த்ரீ பீஸ் செட் டாப்பு, இது வந்து அதோட பேண்ட், இது அதோட துப்பட்டா.
துப்பட்டாவா?
ஆமா துப்பட்டா. நிறைய ட்ரெஸ் காலேஜ்க்காக, நிறைய ட்ரெஸ் ஃபெஸ்டிவல் போடுறதுக்காக வாங்கியிருந்தேன்.
எங்க அக்கா வந்து இவ்ளோ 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 ட்ரெஸ் வாங்கினா.
ஏ அதுவும் ரியாக்ஷன் எப்படி இருக்கு தெரியுமா? இந்த ட்ரெஸ் கொடுங்களேன். இப்போ ஒருத்தர் வந்து இப்படி ட்ரெஸ் இப்படி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. கரிஷ்மா சுந்தா அப்புறமா கரிஷ்மாக்கு இப்படி வைப்பாங்க. கரிஷ்மாக்கு ஃபேஸ் ரியாக்ஷன் இப்போ நான் பண்ணி காட்டுறேன். இங்க இந்த இந்த இடுப்பு இப்படி பிடிச்சிட்டு, இது இப்படி பிடிச்சிட்டு, அம்மா கரெக்டா இருக்குமா? நல்லா வைக்கும் அது. இல்லைங்க, எங்க இருக்கு இப்படிதான் இல்லைங்க.
எங்க அக்கா வந்து Dress வந்து இவ்ளோ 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 வாங்கி வச்சிருக்கா. ஆனா அதுல பாதி தான் நாங்க இப்ப காமிக்கிறோம். ஏன்னா எங்க அக்கா வந்து மீதி எல்லாம் அப்படியே பதுக்கி பதுக்கி கபோர்டுக்குள்ளேயே வச்சிருக்கா.
இதோட ரெஸ்பான்ஸ் எப்படி வியூஸ் போகுது?
பாதி காட்டுறோம். இப்ப அந்த பாதியோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பார்ட் டூ போடுவோம்.
இந்த வீடியோ நீங்க எவ்வளவு லைக் பண்றீங்க அதை பொறுத்து தான் எங்களோட பார்ட் டூ வருமா வராதா அப்படின்னு எங்களுக்கு தெரியும்.
மிச்சம் இருக்கிற வரது.
எங்க அம்மா பாத்தீங்கன்னா மும்பைல ஒரு சூப்பரான டிசைனர் saree வாங்கினாங்க. இங்க வந்து பட்டு saree தான் சூப்பர் சூப்பரா கிடைக்கும். அங்க அங்க வந்து டிசைனர் saree super சூப்பரா கிடைக்கும். ஸோ இது பாத்தீங்கன்னா பிளவுஸ் மெட்டீரியல். எங்க அம்மா டிசைனரா தான் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா இது வாங்கினாங்க. இது ஒரு plain saree, plain satin கிளாத்ல எங்க அம்மா saree வாங்கினாங்க.
Satin cloth.
எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால எங்க அம்மா வாங்க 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 வாங்கன்னு சொல்லிட்டு எங்க அம்மா வாங்க வச்சிட்டேன் நான். சூப்பர்.
ஐய், எதுக்கு வந்த?
நானும் வருவேன், என் ஜீன்ஸும் காமிப்பல்ல.
இதான் நான் மும்பைல வாங்கின ஜீன்ஸ்.
நானும் வருவேன். நானும் என் கம்பெல்ல
ஏய், என் ஜீன்ஸ் தான் நல்லா இருக்கு.
நோ, என்கிட்ட வந்து நிறைய வகை வகையான ஜீன்ஸ் எல்லாம் இருக்கு.
அப்ப என்கிட்ட நான் எவ்வளவு வகை வச்சிருக்கேன் தெரியுமா? பேண்ட் மட்டும் என்கிட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வச்சிருக்கேன். இந்த தடவை இந்த ஜீன்ஸை நாங்க தான் வாங்கிட்டு வந்தோம்.
இது பிளாக்கும் கிடையாது கிரேவும் கிடையாது, ஒரு டிஃப்ரெண்டான கலர் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பேகி ஜீன்ஸ் வாங்கினேன்.
இங்கே பாருங்க, இது என்னோட ஜீன்ஸ், ப்ளூ கலர்.
இதுதான் என்னோட ஜீன்ஸ்.
அம்மாக்கு வந்து இந்த ஒயிட் பிளாக் இதெல்லாம் எங்க எனக்கு எங்க அம்மாக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பிளெயின் பிளாக் பிளெயின் ஒயிட் இதெல்லாம் போட்டு நாங்க வந்து பார்த்தோன்னே ஐயோ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிறோம் நாங்க. ஸோ அதுல இது ஒண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ட்ரெஸ்.
ஃபேவரட் கலர் கருப்புன்னு அப்படிதானே வாங்குவாங்க.
எஸ்,
எனக்கும் ஆனா பிளாக் தான் ஃபேவரட்.
அதுக்கப்புறம் நான் தான் காமிப்பேன், நான் தான் காமிப்பேன். இங்க பாத்தீங்களா என்னோட அழகான ஒரு ட்ரெஸ்.
ஸ்டைலிஷ் தமிழச்சி சிஷ்டிக்குட்டி.
ஒரு ட்ரெஸ்ஸா
இங்க பாத்தீங்கன்னா ஒன் சைடு பேட்டர்ன், ஒரு சைடு கை இருக்கு, ஒரு சைடு வந்து காணோம், கையை காணோம்.
கட் பண்ணி சாப்பிட்டுட்ட பசிக்குதுன்னு கொஞ்சம்.
அதுக்கப்புறம் இது ஒயிட். இது எப்படி
சிஸ்டி, இது இப்பவே போடுற சிஸ்டில வளர்ந்து வளர்ந்து உனக்கு சின்னதாயிடும்.
சோ இது இது மேட்ச், இது இது மேட்சிங் மேட்சிங்.
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு, பளிச்சுன்னு இருக்கு.
ம்
எப்படி
சரி, இப்ப நான் காட்டவாமா?
ம்
காட்டு காட்டு.
இதான் என்னோட ஹுடி. கரிஷ்மாக்கா ஆக்சுவலி இது வாங்கும் போது கரிஷ்மாக்கா அம்மா எனக்கு கரிஷ்மாக்கா ஹுடினா ரொம்ப பிடிக்கும். ஆனா கரிஷ்மாக்கா சைஸ்ல இது கிடைக்கல. சரி, நான் வாங்கிட்டேன் ஒயிட். எனக்கு ஹுடினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நிமிஷம் பிடிச்சிக்கோ.
அங்க பிளாக்கும் இருந்துச்சு ஒயிட்டும் இருந்துச்சு. ஆனா அது வந்து என்ன பண்றது, எனக்கு என் சைஸ் கிடைக்கல.
பர்பிள், லாவெண்டர், லாவெண்டர். இதோ இது மேல இப்படி போட்டுட்டு இது வந்து ஜம்ப் சூட். இது அப்படி போ அட்டாச்சு, மேலே கீழே அட்டாச் இது பண்ணிட்டு இது மேல கோட் போட்டுக்கணும். சூப்பரா இருக்கும்.
பிளெயின் பிளாக் இதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து பிளாக் ஒயிட் இப்படிலாம் இருந்தாவே எனக்கு வந்து பார்த்தோன்னே ஐயோ பிளாக் கலர், ஐயோ ஒயிட் கலர்னு சொல்லிட்டு நான் உடனே எடுத்துருவேன்.
கரு கரு கருப்பாயி சிக்கு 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 நீ டினி டி டி அதுக்கப்புறம் தெரியாது எனக்கு.
பாட்டே தெரியாது, எதுக்கு பாடுற, அமைதியா இருக்க வேண்டியதானே, தேவையில்லாம அசிங்கப்பட்டுக்காத நீ.
இதான் என்னோட டிஷர்ட். இதான் என்னோட டிஷர்ட்.
அது நல்லாவே இல்லை.
இது நல்லா இருக்குன்னு நான் சொன்னேனா? இல்ல நல்லா இல்லைன்னு நான் சொன்னேனா?
நான் உன்கிட்ட கேட்கவே இல்லையே.
நானும் உங்ககிட்ட கேட்டேன் இது நல்லா இருக்குன்னு.
சரி கேட்காத.
பைத்தியம்.
இந்த மாதிரி ஸ்டைலிஷான டிஷர்ட் நீங்க எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? ஓ, எங்க மும்பைல கிடைக்கும்.
அது கூட இந்த சூப்பரான பிளாக் கலர் ஜாகர்ஸையும் போட்டு சுஷ்டு கூட எப்படி ராக் பண்ணுவா.
ஆமா, யோ யோ என்னோட அழகான ஹேர் பேண்ட்
மண்டை கொண்டை எல்லா எல்லாத்தையும் மறைச்சியே,
நல்லா இருக்குல்ல?
ஸோ
மண்டை மேல இருக்கிற கொண்டையை மறைச்சியா?
நான் கொண்டே போடலையே.
அதுக்கு மேல அப்பப்ப எங்க என்ன பேசணும்னே தெரியாது, வந்து லூஸ் மாதிரி பேசுவா.
ஆமா,
வருஷத்துக்கு ஒரு டைம் தான் இங்க இருந்து மும்பை போவோம். எங்க சித்தி மாமாலாம் பார்த்துட்டு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நான் ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம். அப்படியே எங்க ஃபுல் வருஷத்துக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸையும் நாங்க வாங்கிட்டு வந்துருவோம்.
ஃபுல் வருஷத்துக்கு
பொங்கலுக்கு, தீபாவளிக்கு, கிறிஸ்மஸ்க்குன்னு இப்போ என்னென்ன போடணுமோ எல்லாமே வாங்கிட்டு வந்துருவோம். பர்த்டேக்கு கூட ட்ரெஸ் அங்க நாங்க வாங்கிட்டு வந்துருவோம். ஒரு வருஷத்துக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸையும் வாங்கிட்டு வந்துருவோம். அப்புறம் கபோர்ட் நாங்க ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஆ
Yes, all latest trending models மட்டுமே மும்பைல மும்பைல இருந்து நாங்க வாங்கிட்டு வரோம். ஸோ அதனால தான் நாங்க வந்து எப்பவுமே ஸ்டைலிஷ் ஸ்டைலிஷா இருப்போம்.
ஸ்டைலிஷ் தமிழச்சி.
தோ இது பாத்தீங்களா, இது கூட நான் மும்பைல இருந்து தான் வாங்கிட்டு வந்தேன்.
இதையும் நான் மும்பைல இருந்து வாங்கிட்டு வந்தேன்.
கண்ணாடி பாத்தீங்களா?
அதனாலே எங்க அப்பா வந்து கோயம்புத்தூர்ல இருந்து ஒண்ணுமே வாங்கி தர மாட்டாங்க. அதான் நீங்க மும்பை போறீங்களா அங்க இருந்து வாங்கிக்கோங்க, அதான் நீங்க அங்க போறீங்களா அங்க இருந்து வாங்கிக்கோங்க. அதனால எனக்கு ஒரு
அதுவும் மும்பைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்கேயாவது சும்மா ஏதாவது வாங்கி தர சொன்னா அடுத்த வாரம் மும்பை போறல அங்க போய் சாப்பிட்டுக்கோ, இங்க எல்லாம் போய் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சூப்பரான காட்டன் ட்ரெஸ், சிம்பிளா இருக்கு, பிரிண்டட். ஸோ இது நான் வந்து எனக்கு காலேஜ்க்காக நான் வாங்கிட்டு வந்தேன்.
இது பாத்தீங்களா என்னோட,
இங்க பாரு, எனக்கு வேற இது பேபி பிங்க் வேற, கொஞ்சம் மைல்டான கலர், ரொம்ப பிரைட்டாலாம் இருக்காது. ஸோ அதனால இதுவும் வாங்கணும்னு கிடையாது.
ஏ இது பாருங்க, இங்க பாருங்க எப்படி இருக்கு.
பிளாக் கலர் நிறைய வாங்குவேன்.
My fur dress, fur,
For
அது நீ எப்படி தெரியுமா சொன்ன, my for dress. எனக்கு
my for
my fur dress,
அவ அப்படிதான் சொன்னா, For அது
English, do you know do you know English? For தான் இது, ஃபோர் கிடையாது.
அவ அப்படிதான்
my
My
சொன்னா.
fur dress,
fur fur fur.
இப்ப இப்ப எதுக்கு நீங்க கரெக்ஷன் பண்ணீங்க அவளுக்கு?
அவளும் ஃபர் தான் சொன்னான், மூஞ்சி
ஆஹ் மூஞ்சி சொன்னா.
my fur
சொல்லல,
அப்படி அவ கரெக்டா சொல்லியிருந்தானா இப்ப கரெக்ஷன் பண்ணிருக்க கூடாது.
மூஞ்சி சொல்லல, அவ ஃபர் சொன்னா. Fur. Again with my black colour
again with my brown color.
கரு கரு கருப்பை. இது என்ன சிருஷ்டி, உன் சின்ன சின்ன குழந்தைக்குள்ள ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்க?
ஏ இது என்னோட டி-ஷர்ட்.
T-shirt இல்ல சிஸ்டி, டாப்.
ஆ டாப்.
பத்துமா சிருஷ்டி உனக்கு? ஓ, இப்ப புதுசா குழந்தை பிறந்திருக்கியா, அவங்களுக்கு வாங்கிட்டு வந்தியா?
இது சிருஷ்டி குட்டிக்கு. நீங்க தள்ளி போங்க, நான் பிளாக் கலர் காட்டுறேன். ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். இது கை பாத்தீங்களா,
சோ ஏம்மா ஏங்க நான் காமிக்கட்டுமா?
இங்க இருந்து அப்படியே பெருசாயிட்டே வரும்.
நான் காமிக்கட்டுமா?
எப்படி? ஆனா இதுல வந்து எனக்கு என்னன்னா, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே பேட்டர்ன் வந்து இங்க கீழே வந்து எனக்கு பேண்ட்லயும் கொடுத்திருந்தாங்கன்னா அப்படியே சூப்பரா இருந்திருக்கும்.
நான் காமிக்கட்டா? இங்க பாரு, இங்க பாரு.
ஆனா வந்து இந்த
See here, see, see, see.
ஏன்
சரி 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 தள்ளு, இந்த பேண்ட்ல
என்கிட்ட என்ன இருக்குதோ? கை பாருங்க, என்கிட்ட தான் இருக்கு.
ஒரு நிமிஷம். ஆனா கரு இது வந்து என்னோட
How is my jacket? Fur jacket. This also fur. நல்லா இருக்குல்ல அக்கா?
எனக்கு பிடிச்சிருக்கு. நீ அன்னைக்கே காட்டுப்பேன். எனக்கு எனக்கும் இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சது, கருப்பு கலர்ல. இது பாத்தியா என் ட்ரெஸ் பாத்தியா?
என்ன இது தொல தொலன்னு
இது அதான் இங்க உள்ள வரல ஒரு டிஷர்ட் போட்டுக்கணும்
இழுத்து என்ன இது எல்லாம் வேற இப்படி இருக்கு? நான் அப்படியே இப்படி இப்படி எடுத்துருவேன் போல இருக்கே. போர்வைப்பா உண்மையிலேப்பா இங்க கூட ஒரு தையல் கூட இல்லம்மா, இப்படி இருக்குமா?
இப்படி.
டை என்ன இது?
இது வந்து உள்ள ஒரு நல்ல கலர் வல ஒரு டிஷர்ட் போட்டுட்டு பிளாக் இல்லைன்னா ஒயிட் போட்டு இது மேல அப்படி வச்சுக்கணும்.
பிளாக் கலர் டிஷர்ட் போட்டுக்கணும். பிளாக் இல்லைன்னா ஒயிட் போட்டு சூப்பரா இருக்குல்லக்கா? அது
இந்த கலர் வந்து அப்படி ஹைலைட்டா காமிக்கும், நல்லா இருக்கும்.
காமிக்கலக்கா? நல்லா இருக்குல்லக்கா? ஏய் கரிஷ்மாக்கா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
எனக்கு தெரியாதுப்பா, போர்வை மாதிரிதான் இருக்கு.
இது பாத்தீங்களா, இது இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ட்ரெஸ்.
ஐயோ சிருஷ்டி மாட்டிக்கிச்சு.
ட்ரெஸ் மாட்டிக்கிட்டா. இது வந்து ட்ரெஸ் வந்துட்டா ஃபைனலி.
ஆமா ஆ ஓகே எடுத்துட்டேன்.
இது வந்து ட்ரெஸ் ஃபுல்லா ஒர்க் தான் இருக்கும். இந்த ட்ரெஸ் என்னன்னா சிக்கன் காரி ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க.
சிக்கனா அக்கா? எங்கக்கா எனக்கு பசிக்குதுக்கா, சிக்கன் கொடுங்கக்கா.
சரி கொஞ்சம் தள்ளு, உனக்குலாம் இந்த ட்ரெஸ்ஸோட அருமை தெரியாது.
இப்பதான் இப்பதான் ரெண்டு தட்டு சிக் மட்டன் சாப்பிட்டு வந்திருக்கா.
மட்டன் மட்டன் சாப்பிட்டு வந்திருக்கா.
மறுபடியும் இப்ப சிக்கன் வேணுமாமா?
நீ என்ன சாப்பிட்ட? ஒரு நிமிஷம். ஹாய் காய்ஸ்,
போர்வை. ஏ பிரமிளுக்கான குளிர்து குடு, பிரமிளுக்கான குளிர்து குடு.
இந்த Dress கூட இதுவும் ஒரு சிக்கன் காரி பேண்ட். ஸோ இது இதுவும் பேர் பேர் பண்ணி சூப்பரா போட்டுக்கலாம்.
சிக்கன் கறி பாரு.
ரொம்ப ரிச்சான ஒரு லுக் கொடுக்கும் இந்த ட்ரெஸ்.
ஏ சிக்கன் கறி.
பெஸ்ட்
அப்ப சிக்கன் கறி சிக்கன் வெட்டுறியா?
சூப்பரா தான் இருக்கு. இது ஒண்ணும் உள்ள போடுறது இல்லை, இது வந்து என்னோட மேல போடுற டாப். இது
ஸ்ரீ, உனக்கு இந்த சின்ன குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸை தவிர வேற எந்த ட்ரெஸ்ஸும் கிடைக்காது ஸ்ரீ.
ஏ உனக்கு
ஓ, அது பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு வாங்கிட்டு வந்திருக்கியா?
அது இது என்னோட ஸ்டைலிஷான ட்ரெஸ். போ
ஒன் ஹேண்ட் ட்ரெஸ்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஏ போ சைடுன்னு சொன்னேன், போ. இது என்னோட மேல.
சின்ன குழந்தை ட்ரெஸ்ஸே வாங்கிட்டு இருக்கா.
நீ போத பேசின தள்ளு.
அக்கா, சரி உண்மையா சொல்லுங்க, சின்ன குழந்தைக்கு போடுற மாதிரி இருக்கா?
இல்ல அவளுக்கு போடுற ட்ரெஸ் தான்.
ஆ பாத்தியா, இது இது டாப் அண்ட்
கிழிஞ்ச துணியா போடுறா. அப்புறம் பத்தாதுன்னு அழ போற. எப்படியும் ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா வளர்றா, பத்தாம போயிடும் பாருங்களேன்.
உன்னை விட ஹைட் ஆயிரும், கவலைப்படாத.
சி my
मैंने आपसे पूछा कुछ.
சும்மா போடுறதுக்காக சூப்பரான டிஷர்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
ये பாண்டா எனக்கு
உனக்கெல்லாம் இல்ல, எனக்கு தான்
எனக்கு it's it's a deal, you know, it's a deal.
Deal பண்ணிருக்கேன் நான் என் கூட.
யார் கூட? இது என்னது?
Forever forever.
For forever young. Tan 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 tan.
எல்லாம் கிறுக்குங்களா இருக்குது.
அதோ அதோ அது அது டிஷர்ட் கூட பாருங்களேன்.
B T S B T S fans எல்லாம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சிருஷ்டிகுடி மூஞ்சி இத்தனை இருக்கு, கண்ணாடி இவ்வளவு பெருசா இருக்கு.
இது வந்து எங்க அப்பாவோட கண்ணாடி. எப்படி சூப்பரா இருக்கா?
எல்லாம் Mumbai product, all Mumbai products. இது பாத்தீங்களா
இது சித்தப்பாவோட ஒரு டிஷர்ட்.
கலர்ஃபுல். எங்க அப்பாக்கு எப்பவுமே டிஃப்ரெண்டா இருக்கணும்னு சொல்லுவாங்க, அதனால எங்க அப்பாக்காக டிஃப்ரெண்டான ஒரு
பளிச்சுன்னு சித்தப்பா பளிச்சு பளிச்சுன்னு
எங்க அப்பா வந்து
டிஷர்ட். இந்த டிஷர்ட் வந்து நான் சோய் நான் சூஸ் பண்ண டிஷர்ட். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அந்த நான் சூஸ் பண்ண டிஷர்ட். ஆனா நாங்க இவ்வளவு வாங்கிட்டு வருவோம். எங்க அப்பா வந்து ஊருக்கு போகும்போதுல சுந்தா அதை எடுத்து வை, சுந்தா இது புதுசா இருக்கு இதை எடுத்து வை, எல்லாம் எடுத்து
இது இருக்கு.
போனாங்க.
வைப்பாங்க. அங்க போனா கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு ஏதாவது போனா அந்த வேஸ்ட் சட்டை அது போட்டு அது ஓகே, அதெல்லாம் காமிச்சு நின்றுவாங்க.
ஆனா
அதுக்கப்புறம் அவ்வளவுதான், அங்க அவ்வளோ ட்ரெஸ் இருக்கும், அதெல்லாம் எங்க அப்பா கண்ணு தெரியாது.
இந்த ஒரு டிஷர்ட் அவ்வளவுதான்.
ஓ ஷார்ட்ஸ், அதோட இந்த இந்த ஒரு கண்ணாடி,
போட்டு
இந்த ஒரு கண்ணாடி மட்டும் இல்லைன்னா
கண்ணாடி மட்டும் எங்கேயும் மறக்க மாட்டாங்க. அதனால எல்லா எல்லா இடத்துலயும் ஒரு கண்ணாடி போட்டுட்டு மொத்த ஊரு ட்ரிப்பையும் முடிச்சுட்டு வந்துருவாங்க. இவ்வளவு வந்துட்டா ஸ்டைல் அடிக்கிற கண்ணாடி போட்டு.
ஏ எனக்கு என் கண்ணாடி எப்படி இருக்கு?
அம்மா
நல்லா இல்ல. ஒரு லினன் பேண்ட், இது ஒரு பேண்ட், இது ஒரு பிராண்டட் பேண்ட்,
பிராண்டட் பண்ணிட்டா.
ஃப்ராடா ஃப்ராடா பேண்ட்.
அங்க மும்பை போனப்ப என்னோட ஆசை நிறைவேறிடுச்சு. அழகான ஒரு ஷூ கிடைச்சிருக்கு. அதுவும் ஒயிட் கலர்ல சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதே மாதிரி நான் இந்த சாண்டில்ஸ் சொன்னேன், எனக்கு பிளாக் கலர்ல சாண்டில்ஸ் ஒன்று இருந்துச்சு, பிளாக் கலர் சாண்டில்ஸ் வாங்கி.
இது என்னோட அழகான ஷெல் சப்பல்.
வந்து இந்தியன் ட்ரெஸ்ல போடுறதுக்காக ஒரு ஃபிளாட்ஸ், ஒரு ரோஸ் கோல்ட்ல ஃபிளாட்ஸும் ஒரு ஹீல்ஸும் வாங்கியிருக்கேன்.
ஏ அதை போடு அதை போடு.
கால்ல கொலுசு போட்டு பார்த்திருப்பீங்க, செருப்புல கொலுசு போட்டு பார்த்திருக்கீங்களா?
ஜல் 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 ஜல்.
ஜல் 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 ஜல்னு சவுண்ட் கேட்கும். எங்க அம்மா நடக்கும் போதெல்லாம் ஜல் ஜல்னு சவுண்ட் கேட்டுட்டே இருக்கும்.
இது எங்க அம்மாக்காக ஒரு அழகான ஒரு மோஜ்டி, டிஃப்ரெண்ட் டைப் கண்ணாடி. எல்லாரும் வந்து ரவுண்டு ஸ்கொயர் தான் பார்த்துருப்பீங்க.
ஆ நானும் தான் இப்படி வச்சிருக்கேன்.
இது என்னோட ட்ரையாங்கிள் கண்ணாடி.
அப்புறம் நானும் நாளைக்கு எடுத்து வந்து காமிப்பேன்.
இன்னைக்கு நான் தான் வச்சிருக்கேன்,
இது வந்து இது வந்து ஒரு அழகான ஸ்டைலான கண்ணாடி.
நான் இன்னைக்கு நான் மறந்துட்டேன். இந்த பேக் வந்து நம்ம டெய்லி வேர்க்கு இந்த ஆஃபீஸ் போறதுக்குள்ள யூஸ் பண்ணலாம்.
அதனால தான் நான் வாங்கியிருக்கேன்.
இது வந்து ஒரு அழகான ஷைனி ஷைனியான ஒரு பேக்,
எங்க ஆஃபீஸா போறீங்க?
அதெல்லாம் நல்லா சேலைக்கு ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் போட்டோம்னா அதெல்லாம் சூப்பரா இருக்கும்.
கல்யாணத்துக்கு, கல்யாணம் அந்த மாதிரி சொல்றோம்.
இது வந்து ஒரு நல்ல ஸ்பேஷியஸான பேக்.
ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்க்கு.
எங்க அம்மா வந்து எங்க அம்மாவோட முக்கியமா எங்க அம்மாவோட போனை வைக்கிறதுக்காகவே நான் ஒரு பேக் வாங்கி கொடுத்தேன் இந்த டைம். ஏன்னா எங்க அம்மா எப்பதாலும் போன் எப்படி எப்படியே ஒரு கையில ஏதோ விட்டா கீழே விழுந்துரும். அதுக்காக ஒரு நல்ல ஸ்பேஷியஸான பேக் ரெண்டு கை.
என்னமோ ஒரு மாதிரி இப்படி பிடிச்சிருப்பாங்க. இப்படி என்னமோ என்னமோ ரெண்டு விரல் மட்டும் வச்சு என்னமோ பிடிச்சி வச்சிருப்பாங்க. ஷெல் வச்சு பண்ணிருக்காங்களாமா. அப்படியே இப்படி இப்படி ஆட்டணும்னா சவுண்ட் எல்லாம் கேக்குது. நல்லா இருக்கு. கம்மலுக்கு வந்து மேட்சிங்கான ஒரு கிளிப்பு. இதோ
இதே மாதிரி ரெண்டு கம்மல் வச்சிருக்காங்க. இதுதான் பாம்பு கம்மல்.
இவளுக்கு கம்மல் ஒழுங்கா சொல்ல தெரியுமா தெரியலையான்னு தெரியல.
உம் விடு பெரியமாலா இவ்ளோ பெருசு பெருசு நம்மளாம் சொல்லுவோம், இவ்ளோ பெருசா இருக்கு பெரியமா.
கம்மல் கம்மல் இருக்கா.
பெ- எங்க பெரியமா கம்மல்னா இவ்ளோ பிடிக்கும், இவ்ளோ பிடிக்கும், அவ்வளோ பிடிக்கும். ஆனா எனக்கும் ரொம்ப, எனக்கும் கம்மல் பிடிக்க ஸ்டார்ட் ஆனது வந்து எங்க பெரியமா கிட்ட இருந்தா. பெரியமாவோட கம்மல்லாம் பார்த்து பெரியமா
<laughs>
அப்படிதான் பண்ணுவா. பெரியம்மா எனக்கு ஏதாவது கொஞ்சம் கொடுங்க பெரியம்மா அப்படி.
செமையா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். பெரியமா வாங்குற இந்த பாருங்க, எனக்கு இந்த கம்மல் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
எங்க அம்மா வந்து இப்படி நல்லா பெருசு பெருசா வாங்குவாங்க. ஆனா அது வந்து வெயிட்டா இருக்கும், காது தொங்கிரும் அப்படிலாம் நினைக்காதீங்க. அதெல்லாம் வெயிட்லெஸ். இதோ இங்க பாருங்களேன், இவ்வளவு பெரிய கம்மல் இருக்கு, இந்த வெயிட் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது, வெயிட்டே இருக்காது. எவ்வளவு நேரம் வேணா போட்டுக்கலாம், அவ்வளவு வெயிட்லெஸ்ஸா இருக்கு. ரெயின்போ கலர்ஸ் எல்லாம் வருது லைட் அடிச்சாலே.
அதான்க்கா இதுலயும் அப்படியேதான்க்கா இருக்கு.
இது ஒரு இது ஒரு சிம்பிளான ஒரு ஒரு சிம்பிள் ட்ரெஸ்க்கு போடுறதுக்காக ஒரு ஃப்ளவர் கம்மல்.
இங்க பாத்தீங்களா, சிங் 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 கம்மல் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
இது வந்து உனக்கு கிடையாது, இது இது உனக்கு இல்ல, இது வந்து இது எங்க அம்மாக்கு.
இந்த கம்மல் ஏய் இது எனக்கு தான்.
இது எங்க அம்மா.
தூர போ.
கொடுங்க, நானே தருவேன். கொடுங்க. நல்லா இருக்கா? டிஃப்ரெண்டா இருக்கா? நான் எங்க பெரியம்மா நான் கேட்டேன், எனக்கு ஒரு நாள் நான் ஏதாவது மேட்சிங் ட்ரெஸ் இருந்தா என் பெரியம்மா எனக்கு தருவாங்க. முன்னே உங்ககிட்ட கேட்பேன்.
சரிங்களா?
உனக்கு எல்லாமே எப்படிதான் பிடிக்குமோ தெரியாது, ஆனா எங்க அம்மா கிட்ட இருக்கிறது மட்டும் எனக்கு பிடிக்கும்.
இது வந்து எங்க இருந்து யாரும்
கல்லு கல்லு கோவால இருந்து வாங்கிட்டு வந்தது.
உன்னோடது ஒண்ணும் கிடையாது, இது என்னோடது. என்னோடது எடுத்து திருடி போட்டுட்டா.
எனக்கு நீ தரமாட்டேன் ஒரு நிமிஷம், நீ எனக்கு தரமாட்டல?
தரமாட்டா
நான் வந்து போடுறதுக்கு தர
நீ எனக்கு தருவியா தரமாட்டேன்?
தரமாட்டா,
நான் தரமா.
உன்கிட்ட கேட்டேன் நான்.
நீ சும்மா இருப்பியா?
நான் தரமாட்டேன்.
அவளே கமெண்ட் இருக்கால.
அது என்னோடது, உன்னோடது கிடையாது.
நீ சொல்லு,
எனக்கு பத்துமே,
உன் கம்மனி இருங்களாங்க.
உனக்கு பத்துனா அது
அது எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்குது. நீ சொல்லிட்டு நீ எனக்கு தருவ?
தருவேன்.
தருவா. நானும் அவளுக்கு எல்லாமே தருவேன். அதனால இந்த அக்கா இருக்காங்க, இந்த அக்கா மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
தரமாட்டேன்.
தரமாட்டேன், தர மாட்டேன்.
ஐயோ இல்லை.
நல்லா இல்ல, கேவலமா இருக்கு. தயவு செஞ்சு இப்படிலாம் போஸ்ட் கொடுக்காத.
கிட்டி கீ செயின். நான் வந்து நான் இந்த கீ செயினும் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தேன். அம்மா எனக்கு வேணுமா எனக்கு வேணுமா வேணுமா. ஒரே செயின்ல ரெண்டு பொம்மை போட்டிருக்கு பாத்தீங்களா?
எனக்கு ஒரே செயின்ல ஒரு பொம்மை போட்டிருக்கு பாத்தியா? ஏய் அழகா இருக்குப்பா.
இந்த மாதிரி எங்க அம்மா கிட்ட நிறைய சொத்து இருக்கு.
கொடுங்க கொடுங்க, நான் வச்சுக்கிறேன். சரி
இல்ல ஓங்கி அடி அடி கொடுத்துருவேன், வச்சிரு.
வை
அவ்வளவு எதுக்கு அடிக்கிறாங்களா அப்படி அப்படி. எங்க அம்மா வந்து இப்படி நிறைய சொத்து சேர்த்து வச்சிருப்பாங்க.
கம்மல் சொத்து.
வாவ், ஏய் இங்க பாரு.
யாரும் இது வந்து தங்கம் எல்லாம் நம்பிடாதீங்க, யாரும் தங்கம் எல்லாம் நம்பிடாதீங்க.
ஏய் நான் போட்டு
இது வந்து தங்கம் எல்லாம் கிடையாது, இது வந்து எல்லாமே கவரிங் தான்.
வைரம்
சோ அதனால எங்களுக்கு வந்து இந்த மாதிரி மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ்ஸுக்கு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கும் ஒவ்வொரு மேட்சிங் மேட்சிங்கா செயின் கம்மல்லாம் போடுறது பிடிக்கும். அதனால நாங்க வந்து இப்படி கவரிங் நிறைய வாங்கி வாங்கி சொத்து சேர்த்து வச்சிருக்கோம்.
சொத்து. ஆ இப்ப பாரு,
இவ வேற.
இந்த டைம் இந்த கல்யாணம் இந்த டைம் வந்து கல்யாண விளாக்ல நான் போட்ட எல்லா காஸ்மெட்டிக்ஸ், எல்லா செயின், எல்லா ஆக்சரிஸுமே மும்பைல இருந்து வாங்கினதா.
இங்க பாத்தீங்களா? கமல் கமல் அச்சா ஹே.
நான் வாங்கின எல்லாம் நல்லாதான் இருக்கும்.
ஆமா, நீ வாங்கல, அம்மா தான் வாங்கினாங்க.
இது நீ வாங்கின வாங்கல பெரியமா. ஆனா உண்மையா சொல்றேன், உண்மையா சொல்றேன், பெரியமா செலெக்ஷன் ரொம்ப சூப்பர்.
இவ இவ வாங்கினாலாமா.
கம்மல் செயின்லாம் பெரியமா செலெக்ஷன் சூப்பரா இருக்கும். நானும் இந்த தடவை மும்பையில பெரியமா கிட்ட தான் கம்மல் கேட்டிருந்தேன்.
சிங் சிங் சிங். நாங்க இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நிறைய வச்சிருக்கோம்
நிறைய வச்சிருக்கோம்னு சொல்லி கண்ணெல்லாம் வச்சிடாதீங்கப்பா.
நாங்க வந்து மும்பைக்கு ஒரு வருஷத்துக்கே ஒரே ஒரு டைம் தான் போவோம். அதனால ஒரு வருஷத்துக்கு தேவையான மொத்த கம்மல், லிப்ஸ்டிக், ஃபேஸ் காம்பேக்ட் பவுடர்ஸ் எல்லாமே, ட்ரெஸ் எல்லாமே வந்து நாங்க மும்பைல இருந்து வாங்கிட்டு வந்துருவோம். ஆனா நீங்க வந்து அப்பப்போ இந்த பக்கத்துல இருக்க கடையில, பக்கத்துல இருக்கிற இந்த டவுன் ஹால்ல போய் அப்படி போயின்னு சொல்லிட்டு நீங்க அடிக்கடி ட்ரெஸ் வாங்குவீங்க, அடிக்கடி ஷாப்பிங் பண்ணுவீங்க.
பக்கத்துல இருக்கிற கடை.
சோ உங்களுக்கு அது வந்து பெருசா தெரியாது. ஆனா நாங்க வருஷத்துக்கே ஒரு டைம் ஷாப்பிங் பண்றதுனால நாங்க
ஆனா நாங்க வந்து
இப்ப நாங்க இதை வச்சுதான் ஓட்டணும் இந்த வருஷம்
எனக்கு, எங்க அம்மாக்கு எங்க அப்பாக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரே டைம்ல வாங்கிட்டு வந்துருவோம்.
இதுக்கப்புறம் அடுத்த வருஷம் மே மாசம் தான் நாங்க மும்பைக்கே போக முடியும்.
அப்பதான் நாங்க ஷாப்பிங்கே பண்ண முடியும். அந்த ஒரு வருஷத்துக்கு நாங்க இப்ப வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் வச்சுதான் எல்லா ஃபெஸ்டிவல் சரி, எல்லா
மொத்தத்தையும் நாங்க வாங்கிட்டு வந்துருவோம்.
அப்பதான் எங்க மாமா சித்தியும் பார்க்க முடியும்.
ஃபங்க்ஷனும் சரி, அப்பதான் நாங்க வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் போடுவோம்.
இல்ல
அப் அதை வச்சு நாங்க மெயின்டைன் பண்ணி ரொட்டீன், அதை வச்சு ரொட்டீன் பண்ணிக்குவோம். நாங்க வீடியோ எடுக்கும் போது கிளம்பி மாதிரி எங்கேயாவது போய் உட்காந்துரு.
ஓ, எனக்கு இப்பதான்
ஓவர் ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
டென் கே லைக்ஸ் கொடுங்க.
டென் கே இல்ல ஒன் மில்லியன் ஒன் மில்லியன் லைக்ஸ்ல வேணாம், அட்லீஸ்ட்
ஒன் மில்லியன் லைக்ஸ் வரும்.
ஹண்ட்ரட் கே எனக்கு ஹண்ட்ரட் கே வியூஸ் போங்கப்பா, தயவு செஞ்சு ப்ளீஸ்.
அதுக்கு வந்து நம்ம
ஹண்ட்ரட் கே வியூஸ் ஒரு அப்படியே ஹண்ட்ரட் கே பாக்குறீங்கன்னா அப்படியே ஹண்ட்ரட் கே லைக்ஸ் வந்தாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அதுக்கெல்லாம் நம்ம வந்து விஜய் சித்து விளாக்ஸ் அளவுக்கு நம்ம டெவலப் ஆகணும். அந்த அளவுக்கு டெவலப் ஆயிட்டு நம்ம
என்ஆர்எஃப்எம் என்ஆர்எஃப்எம் நான் என்ஆர்எஃப்எம்மோட ஃபேன். இவ வந்து
அம்மு டைம்ஸோட
அமௌண்ட் எங்க அப்பா வந்து விஜய் சித்து விளாக்ஸோட ஃபேன்.
அம்மோ டைம்ஸ். நீங்க இவங்க சான்விகா ஸ்ரீ, சான்விகா ஸ்ரீ, சான்விகா ஸ்ரீ. என்ன சின்ன குழந்தை வீடியோ பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
எனக்கும் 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 என்ஆர்எஃப்எம் பிளாக்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
எப்படி என்ன இருக்குன்னு தெரியல. நானும் ஃபயாஸ் மோனி.
சூப்பர். அவங்க இந்த வீடியோ ஒரு நிமிஷம், நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க.
ஏ போது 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 கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இதுலயே வந்து என்னது என்னது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
எல்லா உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்குமே எங்க வீடியோவை ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயுமே ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வந்து டெவலப் ஆக முடியும். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இன்ஸ்டாகிராம்ல போய் Kps miracle sisters follow பண்ணிருங்க.
சூப்பர். இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. Bye bye.
Bye bye.
பாய்.